சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு இந்த சாயப்பா குறித்து கொடுத்தது அந்த நாள் வந்துவிட்டது. நீ மறந்து விட்டாயா? உன் சாயப்பா உனக்கு சொன்ன அந்த நாளை நீ மறந்து விட்டாயா? நான் அன்றே உனக்கு குறித்து கொடுத்திருந்தேன் அல்லவா, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நிச்சயமாக இந்த நாளில் உன்னால் மறக்க முடியாத ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்று உன் சாயானவர் அன்றே உனக்கு சொல்லி இருந்தேன் அல்லவா? அந்த நாளை என் குழந்தை நீ மறந்துவிட்டாயா? நான் சொன்ன அந்த நாள் உனக்கு வந்துவிட்டது. நாளைய விடியில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கப் போகின்றது. நான் என்னவென்று சொல்ல சொல்ல என் குழந்தை நீ முழுமையாக கேட்டு உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னோடு என்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் சாயப்பாவாகிய நான் உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் அந்தந்த நாட்களில் சரியான நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் உனக்கு எத்தனைதான் சோதனைகளை கொடுத்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தி இருந்தால் உன்னுடைய தன்னம்பிக்கையினாலும் உன்னுடைய தைரியத்தினாலும் நீ இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று நிலையாக யோசிக்கிறாய் அல்லவா? அது போதும், நீ நிச்சயமாக முன்னேறி வந்து விடுவேன் என்று நம்பு. உன்னை நம்பியவர்களை நீ ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன் என்று நம்பு. மற்றவர்களுக்கு எல்லாம் நல்லது செய்ய நினைக்கின்றவர்கள் உனக்கு என்றால் மட்டும் கஷ்டத்தை மட்டும்தான் பரிசாக கொடுக்க நினைக்கிறார்கள். உன்னால் அவர்களுக்கு எத்தனை பலன்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை காயப்படுத்தத்தான் நினைக்கிறார்கள். உன்னுடைய கண்ணீர் துளிகளை கண்டு பெருமகிழ்ச்சி அடைய நினைக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் உன்னை அவர்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பாரமாக நினைக்கின்றார். இப்பேற்பட்ட மனிதர்களோடு எல்லாம் தேவையில்லை. உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே என் குழந்தையே. இந்த வாழ்க்கை பல வாய்ப்புகளை எல்லோருக்கும் கொடுத்திருக்கின்றது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் யாரெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெற்று விடுவார்கள் என்பதனை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்குமே தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம், நாம் நினைத்தால் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நான் நினைத்தால் இந்த வாழ்க்கையின் வெற்றியை நம்மால் பெற முடியும். ஆனால் அந்த நேரத்தில் நம்மோடு இந்த வாழ்க்கை முழுமைக்கும் தொடர்ந்து வரக்கூடிய ஒருவர் மட்டும் உறுதுணையாக இருந்துவிட்டால் அது போதும். இவர் மட்டும் உறுதுணையாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. ஆனால் எல்லோருக்குமே இது போன்ற சூழ்நிலைகள் வாய்க்காமல் தான் இந்த வாழ்க்கையில் இத்தனை பேரும் துன்பங்களை எல்லாம் இந்த பிள்ளைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீ நினைத்ததையெல்லாம் நடத்திவிட யாரும் யோசிப்பது கிடையாது. அதுவும் நீ முன்னேறுகிறாய் என்றால் நாம் சேர்ந்து முன்னேற வேண்டும் என்று நினைக்காமல் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரும் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மோடு இருக்கின்றவர்கள் நமக்கான வாழ்க்கையாக மாற வேண்டியவர்களுக்கு இது போன்ற எண்ணங்கள் இருக்கும் பொழுது மற்றவர்களை கேட்கவா வேண்டும்? மற்றவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ளவா முடியும்? அதனால் என்ன நடந்தாலும் என் குழந்தை வருந்தாதே, எந்த விஷயம் வந்தாலுமே நீ கலங்காதே. இந்த சாயப்பா நான் சொல்லது போலதான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாமும் நிச்சயமாக நடக்கும். உனக்கான பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை வந்து சேரும். ஆனால் இந்த தருணத்தில், இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா அன்றே உனக்கு சொல்லிவிட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் குறிப்பாக இந்த நாளில் நடக்கும் என்று, குறிப்பாக இந்த நாளில் உன் வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்று நான் அன்றே சொல்லிவிட்டேன். அப்படியானால் அதனை நீ சரியாக பெற வேண்டும் அல்லவா? அதனை நீ தெளிவாக உணர வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான பேர் அதிசயத்தையும் உனக்கான பேரு மகிழ்ச்சியையும் நீ உறுதியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த சாயப்பா எதற்காக உன்னை தேடி வந்து இன்று இப்படி ஒரு விஷயத்தை சொன்னால் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நான் அன்றே சொன்னேன், நீ வணங்குகின்ற தெய்வம் ஒன்று உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை ஒரு நாள் நடத்தும் அந்த நாள் என்று என்பதனையும் உனக்கு நான் சொல்லி இருந்தேன். குறிப்பிட்ட இத்தனை நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்று உன் சாயப்பா பலமுறையும் உனக்கு உணர்த்திருக்கின்றேன். அப்படிதான் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் உனக்கு அமைந்திருக்கின்றது. நாளைய நடக்கக்கூடிய விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேர் அதிசயத்தை நிச்சயமாக நடத்தும். என் அன்பு குழந்தையே, யாரெல்லாம் உன்னை தனித்து விட்டார்களோ, யாரெல்லாம் நீ கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்து வேடிக்கை பார்த்து ரசித்தார்களோ, யாரெல்லாம் உன் கண்ணீரை கண்டு சிரித்தார்களோ, இவர்களுக்கு எல்லாம் சரியான தண்டனையை கொடுக்க நாளைய விடியலில் ஒரு ஆச்சரியம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அப்படி ஒரு ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்க வரக்கூடியது யார் தெரியுமா? யார் என்று தெரிந்து கொள்ள ஆவலோடு நிற்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் கடந்து வர நீ என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் என்னாலும் உனக்கு நல்லதை நடத்தித்தர காத்து கொண்டிருக்கும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் அல்லவா? அப்படிதான் இன்றும் இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எப்பொழுதுமே நல்லதை எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் என் குழந்தை மட்டும் மனம் கலங்கி நிற்பதற்கு என்ன காரணம்?
நீ என்னதான் சொல், என் வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனைகள் ஒருபொழுதும் குறைந்து விடவில்லை. என்னை சுற்றி இருப்பவர்கள் யாருமே நான் முக்கியமானவராக ஒருபோதும் இருந்தது கிடையாது. ஏதோ அவரவர் தேவைகளுக்காக அவர்கள் என்னை பயன்படுத்தி கொள்கிறான் கொள்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் என்னை பெரிதாக இவர்கள் எண்ணியது கிடையாது. நான் இருந்தால்தான் எல்லாமும் ஒன்று ஒருபோதும் இவர்கள் சொல்லியது கிடையாது. எப்பொழுது என்னிடத்திலிருந்து கிடைக்கின்ற இந்த சிறு பலனும் அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்றால் இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கையிலிருந்து என்னை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஏதோ உன்னுடைய புண்ணியத்தினால் நான் இவர்களுக்கு தர வேண்டியதையெல்லாம் தந்து கொண்டிருக்கின்றேன், அதனால்தான் என்னை இந்த நிலையிலாவது இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ கண் கலங்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய கண்ணீரை கண்ட இந்த சாயப்பா எனக்கு அது அத்தனை வேதனைகளை கொடுக்கிறது. என் குழந்தைகளுக்கு நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இந்த நிலை மற்றவர்களுக்கு சந்தோஷம் என்றால் நீ நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும். இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற வேண்டும். இத்தனை காலமும் உன்னிடத்திலிருந்து பலன்களை பெற்றவர்கள், இத்தனை காலமும் உன்னிடத்திலிருந்து பயன்களை தந்தவர்கள், உன் நமக்கான நன்மைகளை பெற்றவர்கள் இன்று உன்னால் மிகப்பெரிய உதவி அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் உன்னை தூக்கி எறியத்தான் முயற்சி செய்கிறார்கள். உன்னிடத்திலிருந்து அத்தனை பலன்களும் கிடைக்கும் பொழுதே அந்த பலனுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி அவர்கள் எப்பொழுதும் உன்னிடத்திலிருந்து எதுவும் கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் விட்டு விடுவார்களா என்று நிச்சயமாக எல்லாவற்றையுமே இவர்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்து உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தத்தான் இணைந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சாயப்பாவினுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களை எல்லாம் ஒரு கை பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் இவர்களை இப்படியே நாம் வைத்திருப்போமானால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். மேலும் மேலும் பல இன்னல்கள் உன்னை துன்பப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். நாம் விழித்து கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் நம் வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக என்னாலும் இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எந்த நேரமும் இந்த சாயப்பா நான் உன்னோடு தான் பயணிக்கின்றேன். இந்த சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அதுபோலத்தான் இன்றும் அப்பா என்னாலும் உன்னை தேடி வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். நாளை இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். அது போலத்தான் இந்த நா இந்த நல்ல நாளில் உனக்கு ஒரு சேர கிடைக்கும். மிகப்பெரிய அற்புதத்தை நீ காண வேண்டிய நேரம். இந்த சாயப்பாவினுடைய அன்பார்ந்த உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நான் எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க நினைக்கின்றேன். எதையுமே என் குழந்தை பெரிதுபடுத்தி கொள்ளாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள பழகு. சாயப்பாவினுடைய அன்பு அருளும் உனக்கு கிடைத்து விட்டது. நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பேர அதிசயத்தை நடத்தாமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாளைய விடியலில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா தீமைகளை அழித்து உன் வாழ்க்கையில் நன்மையை நிலைநாட்ட நான் வருகின்றேன். இதுவரையிலும் நீ இதற்காகப்பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். நீ உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு அதிசயத்தை நிறைவாக பெறத்தானே போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றேன். உன்னோடு என்றும் பயணித்து கொண்டிருக்கின்ற உன் சாயப்பா உன்னை தேடி வருகின்ற அத்தனை தெய்வத்திலிருந்தும் உனக்கு நன்மைகளை செய்ய சொல்லித்தானே கேட்கின்றேன். உனக்கான சந்தோஷங்களை மீட்டு எடுத்து கொடுத்து சொல்லித்தான் கேட்கின்றேன். ஏனென்றால் இந்த சாயப்பா ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக தடுக்க முடியாது. ஏனென்றால் சாயப்பாவுக்கென்று சில கட்டுப்பாடுகளும் சில வரைமுறைகளும் இருக்கின்றது. இந்த நிலையிலிருந்து தவறும் பொழுது அதை ஒருபொழுதும் என்னால் செய்ய முடியாது. ஆனால் சில தெய்வங்கள் உன் மீது நிச்சயமாக செய்த புண்ணிய கணக்குகளை கணக்கில் கொண்டு அதை உனக்கு செய்து கொடுத்து விடுவார்கள். அதுபோலத்தான் நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீபங்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களில் ஒருவர் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்பதனை மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.